மாந்திரிகரை பொறுத்த வரைக்கும் mohini யை வந்து கடவுளாகவும் வழிபடுறவங்க இருக்காங்க. mohini பேய்ங்கிறது ஆத்மாங்கிறது ஒரு விஷயம் இருக்குது. ரெண்டு விஷயமா அதை நம்ம பார்க்கலாம். அதாவது ஒரு குறிப்பிட்ட வயசுக்குள்ளே இறந்து போகிறாங்க பார்த்தீங்களா, கண்ணி கழியாமல் இல்லைன்னா கல்யாணம் ஆகாமல், தன்னோட சுக துக்கத்தை மறந்து தன்னோட இன்ப துன்பத்தை எதுவுமே அனுபவிக்காமல் இந்த மாதிரி இறந்து போகிறவங்க அந்த கன்னி பெண்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தான் வந்து mohiniன்னு சொல்லப்படுறவங்க. இவங்க பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த ஆற்றங்கரை ஓரத்தில் தான் குடிகொண்டு இருப்பாங்க. mohini பிடித்த ஒருத்தனுக்கு என்ன பண்ணும்னா, தினம் தினம் அவன் தூங்கும் போது அவனோட விந்து கழிதங்கிறது தினம் தினம் இருந்துக்கிட்டே இருக்கும். அதை ஒன்றுமே பண்ண முடியாது. அவங்க என்னதான் 1000 பேர்கிட்ட போய் பார்த்தாலும் அதுக்கான என்ன ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் அந்த mohini பாதிப்பு உள்ள ஒரு பையன் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 2 கிலோ கறி சாப்பிட்டாலும் சரி, 500 கிலோ கறி சாப்பிட்டாலும் சரி, அவனோட உடம்புங்கிறது எந்த சூழ்நிலையிலையும் ஏறவே ஏறாது. இப்போ இந்த mohini பாதிப்பு இருந்ததுன்னா என்ன பண்ணும் அப்படின்னாக்கா, அடுத்தது அவனோட ஒரு திருமண தடைவே அவனுக்கு கொண்டு வந்து கொடுத்துட்டே இருக்கும். இப்போ ஆண்களுடன் கண்டிப்பாக உடலுறவு வச்சுக்கும். அவனால் என்ன ஒரு இது பண்ணாலும் தன் நிலை மறந்து செயலிழந்து தான் இருப்பான். அவனோட அந்த விந்து கழிதங்கிற ஒரு விஷயம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் வந்து அவன் சுய நினைவுக்கே வருவான். இது ரெகுலராக இருக்கும், டெய்லி தினம் தினம் நடக்கும். தினம் தினம் நடக்கும்போது என்ன ஆகுன்னா, இவனோட சக்தியை இழக்கிறான், இவனோட வலிமையை இழந்து போயிடறான் இல்லையா? கொஞ்சம் கொஞ்சமாக அவனோட வலிமையை டோட்டலாக இழந்துட்டு இருக்கு. இந்த mohiniயோட பாதிப்புல உள்ள மெயின் பிரச்சனை.
mohiniயோட பாதிப்பு வந்து எதனால ஒருத்தவங்களுக்கு வருது? எதனால வந்து mohini வந்து அவங்க மேல ஏறுறாங்க?
சில ஆண்கள் பார்த்தீங்கன்னாக்கா சுடுகாட்டில் உட்காந்து தண்ணி அடிக்கிறது, அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த அரச மரத்துக்கு அடியில் உட்காந்து தண்ணி அடிக்கிறது, இன்னும் ஒரு சில வேலைகள் செய்கிறது, ஆற்றங்கரை ஓரத்தில் நடுநீசி நேரத்துலையோ மதிய நேரத்துலையோ உச்சிக்கால பொழுதுலையும் சொல்றாங்க. முன்னோர்கள் என்ன சொல்றதும் சரி, ஆன்மீகத்தில் உள்ளவங்க என்ன சொல்றாங்க சரி, கணவன் மனைவி ஒன்றா இருந்தாங்கன்னா முதல்ல குளிச்சிடணும் அப்படிம்பாங்க. குளிச்சுட்டு தான் வெளியவே போகணும்பாங்க. சிலர் பலர் வந்து அந்த வேலையை செய்யறதே கிடையாது. அது இல்லாமல் நம்ம வெளியில போகும்போது ஆத்மாவோட துர்வாத்மாவோட பாதிப்பை நம்ம கண்டிப்பாக சுமந்து தான் தீருவோம். அரச மரத்தில் நான் தூங்குவேன், இல்லை சுடுகாட்டில் தூங்குவேன், நான் இந்த மாதிரி இடத்துல நான் தப்பு பண்ணுவேன், நீ என்ன பண்ணிட போது யார் பார்க்க போறான்னா, நம்மளை சுற்றி அமானுஷங்களும் ஆத்மாக்களும் சுற்றிட்டே தான் இருக்கு. அப்போ அவங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு சில பாதிப்புகள் வரத்தான் செய்யும்.
Kezhal நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பது மாந்திரிகர் வராகி சித்தர் அவர்கள். வணக்கம் சார்.
ஆன்மீக நாடு அனைத்து அன்பர்களுக்கும் வராகி அன்னையை ஆசைப்படுது. மாட்டோம். வணக்கமா.
சரி, இப்போ mohini பேய் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்றாங்க. mohini பேய் இருக்கு, உனக்கு ஏதாவது பிரச்சனை கண்டிப்பா mohini உனக்குள்ள பூந்திருக்கும் அப்படின்றாங்க. உண்மையிலேயே mohiniன்ற ஒரு விஷயம் இருக்கா இல்லையா? அது உண்மையா பொய்யா சார்?
இப்போ mohini பேய்ங்கிறத விட மாந்திரிகரை பொறுத்த வரைக்கும் mohiniயை வந்து கடவுளாகவும் வழிபடுறவங்க இருக்காங்க. mohini பேய்ங்கிறது ஆத்மாங்கிறது ஒரு விஷயம் இருக்குது. ரெண்டு விஷயமா அதை நம்ம பார்க்கலாம். இப்போது ஆத்மான்னு சொல்ல போனாக்கா, அந்த பேய் நீங்கள் சொல்கிற மாதிரி உங்கள் பாஷையில் சொல்ல போனாக்கா பேயின்னு சொல்ல போனாக்கா, இவங்க என்னென்னா தன்னோட இன்ப துன்பம், தன்னோட அந்த அதாவது ஒரு குறிப்பிட்ட வயசுக்குள்ளே இறந்து போகிறாங்க பார்த்தீங்களா, ஒரு கன்னி கழியாமல் இல்லைன்னா கல்யாணம் ஆகாமல் தன்னோட சுக துக்கத்தை மறந்து தன்னோட இன்ப துன்பத்தை எதுவுமே அனுபவிக்காமல் இறந்து போகிறாங்க பார்த்தீங்களா. அல்பாயுசில் இறந்து போகிறதோ, ஆக்சிடென்ட்டில் இறந்து போகிறதோ, தூக்கு மாட்டியோ ஏதோ ஒரு விஷயத்தில் அவங்க இறந்து போயிடுறாங்க. ஏதோ ஒரு காரண காரணத்தியால இறந்து போயிடுறாங்க இல்லையா. இந்த மாதிரி இறந்து போகிறவங்க அந்த கன்னி பெண்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த mohini ரூபத்தில் அலைவாங்கிறது ஐதீகம். அதுதான் உண்மையும் கூட. அவங்க தான் வந்து மோகினின்னு சொல்லப்படுறவங்க. இவங்க பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த ஆற்றங்கரை ஓரத்தில் தான் குடிகொண்டு இருப்பாங்க. இவங்க தான் mohini. இவங்களை போய் நம்ம கடவுளுங்கிறது காளியோட படைப்பரிவாரங்களில் காளியோட அவதாரம் தான். அது ஒரு இது சொல்லுவாங்க புராண கதைகள். அது ஒரு இது வேற, அது மோகினிங்கிறது வேற. இப்போ ஒரு மாந்திரிகரை பொறுத்த வரைக்கும் மோகினியோட வசியம் தேவைப்படும். அதாவது ஒரு வசிய வேலைக்கு செய்கிறதுக்கு mohini வந்து அதை இங்கே கடவுளை பார்க்கறது ஒரு இது இருக்குது. அது ஒரு தெய்வமாக பார்த்து அதை சித்தி செய்து வச்சு அதை ஒரு சில காரியத்துக்கு, ஏவல் காரியத்துக்கு பயன்படுத்துறதுக்கு அதை ஒரு இது பண்ணுவாங்க. இந்த ரெண்டு விதமாக இங்கே இருக்குது. அதாவது தன்னோட இன்ப துன்பங்களை மறந்து, அதாவது தனக்கு தேவையை எதுவுமே அடையாமல் அல்பாயுசில் இறந்து போகிறவங்க அந்த கன்னி பெண்கள் தன்னோட ஆசை எந்த ஒரு இதையும் இல்லாமல் நிற ஆசையாக இறந்து போகிறாங்க இல்லையா, அவங்களுக்கு பேர் தான் mohini, mohini பேய்கள்.
இப்போ ஆத்மானால வந்து பெண்களுக்கு பாதிப்பு இருக்கும் அப்படின்னு நீங்க சொன்னீங்க. அப்போ மோகினியால தான் ஆண்களுக்கு பாதிப்பு ஏற்படுமா?
இல்லை, மோகினியால் கண்டிப்பாக அது உண்மைதான். மோகினியால் ஆண்களுக்கு பாதிப்பு ஏற்படுமா ஏற்படாதாங்கிறத விட இங்கே மோகினிங்கிறதே ஒரு ஆத்மா தானே. mohini வந்து அந்த மாதிரி வேலையெல்லாம் நம்ம செய்ய போகிறது கிடையாது. இது ஏவல் தான். அதாவது யார் பயன்படுத்துறாங்க இப்போ ஒரு மாந்திரிகரை பொறுத்த வரைக்கும் அதை ஒரு ஏவல் தெய்வமாக பயன்படுத்தி அவங்கள ஒருத்தங்களை தன்னோட கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வர்றதுக்கோ, இல்லை பிரிந்து போன கணவன் மனைவியை ஒன்று சேர்க்கறதுக்கோ, மற்ற விஷயத்துக்கு தங்களை சேர்த்து வைக்கிறதுக்கும் அந்த ஒரு விஷயத்தை பண்ணுவாங்க. மோகினிங்கிறது இந்த மாதிரியான ஒரு சில விஷயம். இது என்ன பண்ணும் அப்படின்னாக்கா, mohini என்ன பண்ணுங்கிறது நம்ம ஒரு சில விஷயத்த நம்ம சொல்லிடலாம். இப்போ mohini பிடித்த ஒருத்தனுக்கு என்ன என்ன பண்ணும்னா, அவன் தினம் தினம் அவன் பார்த்தீங்கன்னா அவன் தூங்கும் போது அவனோட விந்து கழிதங்கிறது தினம் தினம் இருந்துக்கிட்டே இருக்கும். அதை ஒன்றுமே பண்ண முடியாது. அவங்க என்னதான் 1000 பேர்கிட்ட போய் பார்த்தாலும் அதுக்கான என்ன ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் தினம் தினம் பார்த்தீங்கன்னா விந்து கழிதங்கிறது ஒரு இந்த mohini பாதிப்பு உள்ள மனிதனுக்கு வந்து தினம் தினம் விந்து கழிதங்கிறது இருந்துக்கிட்டே இருக்கும். இது அவங்களுக்கு தெரியாது. சின்ன வயசுல ஏதோ இது நடந்துக்கிட்டே அப்படிங்கிற மாதிரி ஒரு குறிப்பிட்ட வயசு வரும்போது தான் இது என்னது இதே தொடர்ந்து இருக்குன்னு இவங்க போய் ட்ரீட்மெண்ட்டுக்காண்டி போகிற ஒரு சூழ்நிலை வரும். அந்த அந்த mohini பாதிப்பு உள்ள ஒரு பையன் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நாளைக்கு 2 கிலோ கறி சாப்பிட்டாலும் சரி, 500 கிலோ கறி சாப்பிட்டாலும் சரி, அவனோட உடம்புங்கிறது எந்த சூழ்நிலையிலையும் ஏறவே ஏறாது. அவன் பார்த்தீங்கன்னா mohini பாதிப்பு உள்ள மனிதனை பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒல்லியாக இருப்பான். நீங்கள் பார்த்தாவே ஒரு சில அது உடல் ரீதியாக நோய் ரீதியாக இருக்கவங்கள விட்டுறலாம். பொதுவாக பார்த்தீங்கன்னா mohini பாதிப்பு உள்ள பையனை பார்த்தீங்கன்னா அந்த அது சார்ந்த mohini பாதிப்பு உள்ள நபர்களை பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ஒல்லியாக இருப்பாங்க. என்ன காரணம் அப்படின்னா, தினம் தினம் பார்த்தீங்கன்னா மோகினிங்கிற அந்த, அதாவது இது ஒரு மோகினிங்க நாம அது பேருக்காக வேணா உங்களுக்கு புரிதலுக்காக நம்ம சொல்லலாம். அது ஒரு ஆத்மா, ஒரு பெண்ணோட ஆத்மாவோட இதுதான். என்ன பண்ணும் அப்படின்னா, தினம் தினம் அவரோட விந்து கழிதங்கிறது அவனோட கழிதம் இருந்துகிட்டே இருக்கும். விந்து கழிதம் ஒருத்தனோட இது தினம் தினம் ஆக ஆக என்ன ஆகும், அவனோட உடல் சக்தி வலிமையை இழந்துடுறான் கொஞ்சம் கொஞ்சமாக. கடைசியில் அவனோட ரத்தத்தையும் இழக்கிற சூழ்நிலை வரும். அந்த ரத்தம் வந்து அதுக்கப்புறம் அவன்கிட்ட ஒன்றும் இல்லைங்கிற ஒரு சூழ்நிலையில தான் அவனை விட்டு அந்த mohini அந்த ஆத்மாங்கிற கோளாறு அதை விட்டு அவனை விட்டு நீங்கும். இந்த பாதிப்பு உள்ளானவன் பார்த்தீங்கன்னா அவனோட உடல்நிலையை பார்த்தாவே தெரிஞ்சுக்கலாம். ரொம்ப ஒல்லியாக இருப்பான். என்ன சாப்பிட்டாலும், என்ன டானிக் குடித்தாலும், என்ன ஒரு விட்டமின் இதை எடுத்துக்கிட்டாலும் அவனால் அந்த இது பாதிப்புலேருந்து நீங்க முடியாது. அதுக்கு சரியான ஒரு ஆட்கள்கிட்ட போய் சரியான ஒரு தீர்வை எடுக்காமல் அந்த மோகினியோட பாதிப்பை விரட்டி விடாமல் அவனுக்கான தீர்வுங்கிறது கிடைக்காது. ஏன்னா இப்போ அந்த mohini பாதிப்பு இருந்ததுன்னா என்ன பண்ணும் அப்படின்னாக்கா, அடுத்தது அவனோட ஒரு திருமண தடைவே அவனுக்கு கொண்டு வந்து கொடுத்துட்டே இருக்கும். திருமண தடையும் மற்ற விஷயமும் இருந்துகிட்டே இருக்கும்.
இப்போ பெண்களுடன் வந்து ஆத்மா வந்து உடலுறவு வச்சுக்கும் அப்படின்னு நீங்க சொன்னீங்க. அப்ப ஆண்களுடனும் வந்து ஆத்மா உடலுறவு வச்சுக்குமா?
இல்லை, ஆத்மாங்கிறது அதுதான் சொல்லலாம் இல்லையா? இப்போ நீங்கள் அந்த மோகினியை தான் நீங்கள் இப்போ இதை வந்து கேட்குறீங்க. அதை பெண்களோட இதுக்கு நம்ம சொன்னால், இது ஆண்கள்கிட்ட அந்த மோகினிங்கிற ஒரு விஷயத்தை அதே மக்கள்கிட்ட பதிஞ்சு போச்சு. அதனால நம்ம மோகினிங்கிறத சொல்லி தான் தீர வேண்டியது இருக்குது. இப்போ ஆண்களுடன் கண்டிப்பாக உடலுறவு வச்சுக்கும். அவனால் என்ன ஒரு இது பண்ணாலும் தன் நிலை மறந்து செயலிழந்து தான் இருப்பான். அவனோட அந்த விந்து கழிதங்கிற ஒரு விஷயம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் வந்து அவன் சுய நினைவுக்கே வருவான். இது ரெகுலராக இருக்கும், டெய்லி தினம் தினம் நடக்கும். தினம் தினம் நடக்கும்போது என்ன ஆகுன்னா, இவனோட சக்தியை இழக்கிறான், இவனோட அதை வலிமையை இழந்து போயிடறான் இல்லையா? கொஞ்சம் கொஞ்சமாக அவனோட வலிமையை டோட்டலாக இழந்துட்டு இருக்கு. இது கண்டிப்பாக இது நிகழும். இதுதான் அந்த மோகினியோட பாதிப்புல உள்ள மெயின் பிரச்சனை.
மோகினினால வந்து ஆண்களுக்கு ஏதாவது பாதிப்புகள் ஏற்படும்?
இப்போ mohini பாதிப்பு உள்ளவனால என்னென்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தாக்கா, அவன் வந்து கண்டிப்பாக திருமண வாழ்க்கைக்கு செல்லவே முடியாது. திருமணங்கிறது அவனோட வாழ்க்கையில தடைபட்டுக்கிட்டே இருக்கு. திருமணம் நடக்க முடியாது. தன் கூட ஒரு பெண் இருந்தாக்கா எப்படி இன்னொரு பெண்ணை இது பண்ண முடியும்? அந்த அந்த மாதிரி தான் சார்ந்தவனை இன்னொரு திருமணம் செய்ய விடவே விடாது. அவனுக்கு பல ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னாங்க இந்த mohini பாதிப்பு உள்ளவங்க, அதுவும் இந்த உடல்நிலை இந்த ஒல்லியாக இருக்கவங்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா திருமணமே நடக்காது, தள்ளிக்கிட்டே போயிட்டு இருக்கும். அப்போ அங்கே என்ன பிரச்சனை இருக்கும்னா, அவனுக்கு மோகினியோட பாதிப்பு இருக்கும். அப்போ அது சார்ந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு நம்ம அதுக்கு உண்டான மாந்திரிக பாதிப்பை சரி செஞ்சா வேணா அது நடக்கும். அது போக என்ன ஆகும் அப்படின்னாக்கா, திருமணம் இதே சரி ஓகே இவன் திருமணத்துக்கான ட்ரை பண்றான், அதனால இப்படி இருக்கு. திருமணம் முடிஞ்சவங்களுக்கு என்ன ஆகுன்னா, திருமணம் முடிஞ்சவங்க தன்னோட மனைவி கூட சேர்ந்து வாழவே முடியாது, சேர்ந்து ஒன்றா இருக்கவே முடியாது. பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ள ஏதாவது ஒரு தொந்தரவு இருந்துக்கிட்டே இருக்கும். இல்லை அவங்க சேர்ந்து வாழ முடியாது, ஒரு இல்லற வாழ்க்கையில நாட்டம் இல்லாத ஒரு சூழ்நிலை வரும். அவங்களுக்குள்ள ஒரு சண்டை சச்சரவுகளும் இல்லைன்னா இவன் சார்ந்து இவன் கூட வேற எந்த இவன் கூட மனைவின்னு ஒருத்தி கூட சேர்ந்து வாழ முடியாத அளவுக்கு தொந்தரவுகள் கொடுத்துக்கிட்டே இருக்கும். இந்த ஆத்மா மட்டும்தான் அவங்க கூட இருந்து குடும்பம் நடத்திட்டு இருக்கும். தன்னோட மனைவி வந்து தன் கூட இல்லற வாழ்க்கையில் ஈடுபடாத அளவுக்கு தொந்தரவு கொடுத்துட்டே இருக்கும். குடும்பத்துல பிரச்சனை இருந்திருக்கும். இல்லைன்னா சில பார்த்தீங்கன்னா இந்த மோகினியோட பாதிப்பு உள்ள சில ஆண்கள் பார்த்தீங்கன்னா, திருமணமான ஆண்கள் பார்த்தீங்கன்னா மனைவியை பிரிந்து இருக்கக்கூடிய சூழ்நிலை தான் இருக்கும். பல பேர் வந்து இன்னைக்கு இந்த பாதிப்புனால தான் மனைவியை பிரிந்து இருக்காங்க. அது ஒரு மெயின் காரணமாக இருக்கும். அப்புறம் இந்த குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள், அப்புறம் நம்ம செய்கிற இடத்துல வேலையில பிரச்சனைகள் தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்கும். மெயினாக இந்த திருமண வாழ்க்கை, இல்லற வாழ்க்கை, இந்த மாதிரியான வாழ்க்கையில திருமண தடையை இந்த மோகினியானது கண்டிப்பாக கொடுக்கும். அதான் உண்மை.
அப்ப அந்த mohini வந்து ஒரு பெண்ணா இருக்கிற சமயத்துல அவங்க கூட வாழறதுக்கு முடியாத நேரத்துல அவங்க மோகினியா மாறி இந்த மாதிரி விஷயங்கள் செய்வாங்க.
இல்லை, அவங்களோட தேவையை வந்து இந்த மாதிரியான ஒரு ஆண்கள்கிட்ட நம்ம தீர்த்துக்கிறது தான். தன்னோட இச்சையை வந்து இந்த மாதிரியான ஒரு ஆண்கள்கிட்ட தன்னோட தேவையை தீர்த்துக்கிறது, அதுதான் இதில் மெயின் விஷயமே.
மோகினின்றது நல்லவளும் கிடையாது, கெட்டவளும் கிடையாது அப்படியா?
mohini நல்லவள் கெட்டவள் அப்படிங்கிறது கிடையாது. அவங்களோட ஆசையை எண்ணத்தை என்ன அலைகளை தீர்த்துக்கிறாங்க, அவ்வளோதான். ஒரு
இப்ப சில பேர் சொல்லுவாங்க, ஆத்மா அப்படின்றது வந்து நல்லவங்க தான், நம்ம ஏதாவது கெடுதல் செஞ்சாதான் நம்மள அது செய்யும், இல்லைன்னா அதோட வேலையை பார்த்துட்டு அது போகும் அப்படின்வாங்க. ஆனா இப்ப நீங்க சொல்றீங்க என்னன்னா, அதோட ஆசையை வந்து தீர்க்கறதுக்கு இன்னொருத்தவங்களோட உடம்புக்கு போகும் அப்படின்ற மாதிரி சொல்றீங்க.
கண்டிப்பா அதானே உண்மை. தன்னோட ஆசையை நிறைவேறாமல் இறந்து போகும் ஒரு சில ஆத்மாக்கள் தன்னோட எண்ணத்தை தீர்த்து கொள்ள, தன்னோட ஆசையை நிறைவேற்றி கொள்ள இந்த மாதிரியான ஒரு சில மனிதர்கள்ட்ட போய் அண்டி இருந்து அவங்களுக்கு உண்டான தேவையை தீர்த்து கொள்றது தான் இந்த இந்த விஷயமே.
மோகினிக்கு ஏதாவது உருவம் இருக்கா? சின்ன வயசுலயே சொன்ன விஷயம்னா மோகினிக்கு வந்து தலைமுடி நிறைய இருக்கும், கண்ணு பெருசா இருக்கும், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காங்க.
மோகினிக்கு உருவம் இருக்காங்கிறத விட mohini பாதிப்பு உள்ளவங்ககிட்ட நான் ஒரு டைம் நம்ம இதில் ரெகுலராக வருவாங்க கோயிலுக்கு, நம்ம இடத்துல கழிப்பு கழிக்கிறதுக்கு வருவாங்க. நாம கூப்பிட்றோம், நீங்கள் வேணால் அவங்ககிட்ட வேணால் பேட்டி எடுங்க, அவங்களுக்கே தெரியும் மோகினியோட இதுன்னு. அவன் அனுபவிச்சவனுக்கு தெரியும், அனுபவிக்காதவனுக்கு அதை பற்றி சொல்ல முடியாது. அதோட விஷயங்களே வேற, அதோட அனுபவமே வேற. அதெல்லாம் அனுபவப்பட்டவனுக்கு சொன்னால் தானே தெரியும்.
மோகினியோட பாதிப்பு வந்து எதனால ஒருத்தவங்களுக்கு வருது? எதனால வந்து mohini வந்து அவங்க மேல ஏறுறாங்க?
இப்போ மோகினியோட பாதிப்பு எதனால் வருது அப்படின்னு பார்த்தாக்கா, இப்போ சில ஆண்கள் பார்த்தீங்கன்னா, பெண்களுக்கு நம்ம சொன்ன அந்த மாதவிடாய் காலத்தில் இருந்தேன், சில ஆண்கள் பார்த்தீங்கன்னாக்கா இந்த சுடுகாட்டில் உட்காந்து தண்ணி அடிக்கிறது, அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த அரச மரத்துக்கு அடியில் உட்காந்து தண்ணி அடிக்கிறது, இன்னும் ஒரு சில வேலைகள் செய்கிறது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை இங்கெல்லாம் வந்து. அப்புறம் அந்த ஆற்றங்கரை ஓரத்தில் நம்ம பல டைம் வந்து பெரியவங்களாம் சொல்லுவாங்க, ஆற்றங்கரை ஓரத்தில் நடுநீசி நேரத்துலையோ மதிய நேரத்துலையோ உச்சிக்கால பொழுதுலையும் சொல்லுவாங்க. மோகினிங்கிறவ எங்கே இருப்பா? இந்த மாதிரியான இடத்துல ஆற்றங்கரை ஓரத்தில் தான், நீர்நிலைகள் சார்ந்த இடத்துல தான் மோகினியானவள் இருப்பாள். நான் அது இல்லாமல் இந்த சுடுகாட்டில் அந்த அரச மரத்தடியில் வந்து அந்த துர் மோகினிகள் துர் ஆத்மாக்கள் இங்கே தான் குடிக்கொண்டு இருக்கும். இவங்க என்ன செய்வாங்க, ஆத்மாக்கள் என்ன என்ன பண்ணிட போகுது, பேய் என்ன பண்ணிட போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு சில திமிரில் என்ன பண்ணுவாங்க, அங்கே போய் இருந்து தண்ணி அடிக்கிறதோ இல்லை மற்ற விஷயங்கள் செய்கிறதோ பண்ணுவாங்க. இது அப்போ அவங்களுக்கு அந்த தெரியாது, அந்த சிம்டம்ஸ் எல்லாம் தெரியாது. காலப்போக்கில் தன்னை கூட ஒரு ஆள் இருக்குங்கிறத அதுக்கப்புறம் தான் உணரவே ஆரம்பிப்பாங்க. இன்னும் ஒரு சிலர் ஒரு தன் எல்லை மீறி என்ன பண்ணுறாங்க, இவங்களுக்கு எப்படி போகிற போக்கில் எப்படி நீங்கள் சொல்லிட்டு போயிடுறீங்க, எப்படி மோகினியோட பாதிப்போ இல்லை ஆத்மாவோட கோளாறோ அப்படிங்கிறது நம்ம எங்கே எப்படி இருக்குங்கிறத பொறுத்து இருக்கு. சிலர் பார்த்தீங்கன்னா சில காட்டுல ஒரு ரொம்ப அடர்ந்த காடோ இல்லைன்னா ஒரு சில ஒதுக்குப்புறமான காட்டுலையோ இங்கே என்னன்னா சில இந்த காதலன் காதலியோ இல்லை ஒரு சிலரோ வந்து தவறான உடலுறவு கொள்றது, தவறான இடத்துல மோகினிக்கு தேவை அந்த அந்த மாதிரியான துர ஆத்மாவுக்கு என்ன தேவை, அந்த அந்த விந்து விந்து தான் மெயின் இங்கே ரோலே பண்ணும். இப்போ அங்கே போய் இந்த மாதிரியான இடத்துல எங்கே இவனோட விந்து கலிதம் நடக்குதோ இல்லை எந்த மாதிரியான இடத்துல கலிதம் ஆகுதோ, இப்போ போய் தவறான ஒரு இடத்துல அப்போ பார்த்தீங்கன்னா பொது இடத்துல இந்த காட்டுக்குள்ளேயோ வேற எங்கேயோ தனிமையில இருப்பாங்க. இந்த மாதிரியான இடத்துல இருக்கவங்க அப்போ அது தெரியாது. அதுக்கப்புறம் அவங்க போய் அங்கேருந்து ஒரு சில பிரச்சனையை சம்பாதிச்சுட்டு வராங்க. இப்போ பல பேர் பார்த்தீங்கன்னா இந்த காதலுங்கிற பேரில் அந்த மாதிரி போய் எங்கேயாவது தனிமையில இருக்கும் போது இந்த மாதிரி தப்பு பண்ணிடுறது. நாளைக்கு அது பார்த்தீங்கன்னா அந்த மோகினியோட பாதிப்பு இல்லை ஆத்மாக்களோட பாதிப்பு நம்ம சம்பாதிச்சுக்கிற மாதிரி இருக்கும். முக்கியமாக பலர் என்ன சொல்லுவாங்க, முன்னோர்கள் என்ன சொல்கிறதும் சரி, நம்ம அந்த ஆன்மீகத்தில் உள்ளவங்க என்ன சொல்கிறாலும் சரி, கணவன் மனைவி ஒன்றா இருந்தாலோ இல்லை நம்ம ஒன்றா இருந்தாங்கன்னா முதல்ல குளிச்சிடணும் அப்படிம்பாங்க. குளிச்சுட்டு தான் வெளியவே போகணும்பாங்க. சிலர் பலர் வந்து அந்த வேலையை செய்கிறதே கிடையாது. அது இல்லாமல் நம்ம வெளியில் போகும்போது அதே சூழ்நிலையில் வெளில போகும்போது ஆத்மாவோட துர்வாத்மாவோட பாதிப்பை நம்ம கண்டிப்பாக சுமந்து தான் தீருவோம். அந்த அதாவது கணவன் மனைவியோ இல்லை மற்றவங்களோ ஒன்றா இருந்துட்டு நம்ம உறவுல ஒன்றா இருந்துட்டு குளிக்காமல் வெளியே சென்றாக்கா கண்டிப்பாக துராத்மாவோட அந்த mohini பாதிப்பை நம்ம சம்பாதிச்சு தான் தீரணும். அப்புறம் அதுக்குண்டான விலையை நம்ம கொடுத்து தான் தீரணும். அதனால அதுக்கப்புறம் அதுல இருந்து மீள்றதுங்கிறது ஒரு சரியான, இப்போ இன்னைக்கு mohini பாதிப்பை தீர்க்கறதுக்கு பார்த்தீங்கன்னா இங்கே எங்கேயோ போய் சுற்றுவாங்க. ஆனால் அதுக்கான தீர்ப்பு ஒரு 10 நாள் கழிச்சு மறுபடியும் வந்து உட்காந்துரும். அது தொந்தரவு கொடுத்துட்டே இருக்கும். அதை கரெக்டான இடத்துல கரெக்டான ஆட்கள் செஞ்சால் மட்டும்தான் தீரும். அதுக்கு நம்ம கவனமாக இருக்கணும். இந்த மாதிரியான ஒரு சில வேலைகள் செய்கிறவங்க இந்த மாதிரியான ஒரு சில இடத்துல நான் எனக்கு என்ன அரச மரத்தில் நான் தூங்குவேன், இல்லை சுடுகாட்டில் தூங்குவேன், இல்லை நான் இந்த மாதிரி இடத்துல நான் தப்பு பண்ணுவேன், என்னை என்ன பண்ணிட போகுது, யார் பார்க்க போகிறான்னா, நம்மளை சுற்றி அமானுஷங்களும் ஆத்மாக்களும் சுற்றிக்கிட்டே தான் இருக்குது. அப்போ அவங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு சில பாதிப்புகள் வரத்தான் செய்யும். நம்ம அப்புறம் உப்பு தின்னவன் தண்ணி குடிச்சு தானே ஆகணும். அதுதான் உண்மை.
சரி, இப்போ மோகினியால வந்து நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இப்போ மோகினியால பாதிக்கப்பட்டவங்க வந்து அவங்க உடம்புல இருந்து அந்த mohini போகணும் அப்படின்னா என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும்? அதுக்கு ஏதாவது தீர்வு இருக்கா? இல்ல உங்ககிட்ட வந்தா அதுக்கு ஏதாவது தீர்வு கிடைக்குமா?
இப்போ மோகினியால் பாதிக்கப்பட்டவங்க, mohini இப்போ ஒரு இடத்துல இருக்குன்னா, நமக்கு ஒரு இடம் பிடிச்சி போச்சுன்னா அந்த இடத்த விட்டு எப்படி அவ்வளோ சீக்கிரத்தில் போவான்? இப்போ தினம் தினம் ஒருத்தனோட தூக்கத்தில் விந்து கழிதங்கிறது இருக்குது. அந்த விந்து கழிதங்கிறது ஒரு மோகினியால் ஏற்படுது. இது இவனால ஒரு சக்தியாக இருக்கிறான்னா அவனை விட்டு அவ்வளோ சீக்கிரத்தில் போகாது. இப்போது அந்த மோகினியால் பாதிக்கப்பட்டவங்க, இது பல பேருக்கு அந்த mohini தான் பாதிப்பு தான் அப்படிங்கிறதே, இந்த விந்து கழிதங்கிறதே தெரிய மாட்டேங்குது. இது மோகினியோட பாதிப்பால் தான் இந்த விஷயமே நடக்குது. இப்போ அதை சரி பண்ணிக்கிறதுக்கு இவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு கட்டத்தில் போய் ஒவ்வொருத்தராக பார்ப்பாங்க. ஆனால் எங்கேயுமே சரியாகாது. அப்படி சரி, ஒரு சிலர் நல்லா கரெக்டான ஆட்கள்கிட்ட போனாக்கா அதை சரி பண்ண முடியும். கட்டு கட்டி அதை மீண்டும் வராத அளவுக்கு என்ன பண்ணணுமோ அதை நம்ம பண்ணலாம். இப்போ நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னாக்கா, அதுக்கு ஒரு கழிப்பு பூஜை வச்சு நம்ம அதை இனிமே அவங்ககிட்ட வராத அளவுக்கு அதை சாந்தி பரிகாரத்துக்கு என்ன உள்ளதோ சங்கல்பம் பண்ணி அவங்ககிட்ட இருந்து அதை எடுத்து அதை வந்து ஒரு பாவையில் இறக்கி அதை கொண்டு நம்ம சுடுகாட்டில் வந்து சங்கல்பம் செஞ்சிருவோம். அதுக்கப்புறம் அந்த மோகினியால் அவனுக்கு எந்த ஒரு தொந்தரவும் இல்லாத அளவுக்கு, வாழ்க்கையில் இனிமேல் மோகினியால் பாதிப்பு வராத அளவுக்கு என்ன பண்ணணுமோ அதை நம்ம பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கோம். அது பல பேருக்கு நம்ம பண்ணியிருக்கோம். நம்ம இனிமேல் எங்கேயும் முடியலை, என்னால் எங்கேயும் பார்த்து சரியாகலை அப்படின்னாக்கா நம்மளை தேடி வரலாம். வந்தாக்கா அந்த பிரச்சனைக்கு முழு தீர்வை நம்ம கொடுக்கலாம்.
சரி, இவ்வளோ நேரம் வந்து மோகினினா என்ன, இல்ல mohini எப்படி இருப்பாங்க, அவங்களால வந்து நல்ல விஷயங்கள் நடக்குமா இல்ல கெட்ட விஷயங்கள் நடக்குமா அப்படின்ற பத்தி நிறைய விஷயங்களை வந்து எங்களோட பகிர்ந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.